It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட episode number eight இன்னைக்கு சண்டே எபிசோட் முடிஞ்சிருக்கு. முதல் எவிக்ஷனும் வந்து இந்த சீசனில் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபுல் ரிவ்யூவாக டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து நேற்று வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் நடந்தது. அதில் இர்ஃபான் அண்ட் புகழ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வழக்கம் போல் வந்து இன்றைக்கி கொடுக்க போகிற ஹிண்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி வந்து வழங்கப்பட்டது. அவங்க கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கான ஒரு விஷயம் வந்து தொடங்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து இந்த சண்டே குக்கிங்கில் வந்து சிக்கனை பேஸ் பண்ணி தான், நேற்றும் வந்து சிக்கன் பேஸ் பண்ணி தான் இன்றைக்கும் வந்து சிக்கனில் வந்து ஒரு மெயின் டிஷ் வந்து செய்யணும். ஸோ எந்த கொசினில் வேணால் வந்து இருக்கலாம். ஸோ சைனீஸ், இந்த மாதிரி இந்தியன் ஸ்டைல், இல்லைனா வேறு ஊர் ஸ்டைல் எது வேணால் வந்து பண்ணலாம். ஒரு முழு கோழியை வந்து கொடுத்துருவாங்க, அதை வச்சு பண்ணணும். இவங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பால் மாதிரி வந்து கொடுத்துருவாங்க. அதில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து கோமாளிகள் வச்சுருக்கணும், அதுக்கப்புறம் குக்கு வச்சுருக்கணும். ஸோ அது பெருசாக இந்த ஹிண்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் பெருசாக சீரியஸாக வந்து எடுத்துக்கல. ஸோ அது வந்து ஒரு பக்கம் இருந்தது. ஸோ அதில் யாரும் ஒழுங்காகவும் வந்து ஃபாலோவும் வந்து பண்ணலை. அது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே வந்து குக் பண்ணி முடிக்கிறாங்க இந்த சிக்கனை வச்சு. ஸோ ஃபைனலாக குக் பண்ணி முடிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா the best cook இந்த வாரம் செஃப் ஆஃப் the week வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் சரத். இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா தாய் ஸ்டைல் சிக்கன் விங்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ் கிட்டேருந்து வந்திருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட செஃப் ஆஃப் the week வாங்கினவர் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய் கமல் அண்ட் சரத். ஸோ அக்ஷய் கமல் தான் வந்து செஃப் ஆஃப் the week வந்து வாங்கினார். ஸோ இந்த ஒரு டிஷ் பண்ணதுக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் யார் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஏன்னா இந்த வாரம் eviction எப்படி நடக்க போகுது அப்படின்னா, கடைசி வாரம் டேஞ்சர் ஜோனில் இருந்தவங்க வந்து ஜோயா. ஸோ ஜோயா கூட இந்த வாரம் யார் டேஞ்சர் ஜோன் போகிறாங்களோ அவங்கள வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கிளாஷ் நடக்கும். அதில் வந்து யார் தோக்குறாங்களோ அவங்க வெளியே போவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரம் வந்து பேடாக கமெண்ட் வாங்கினவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம Srikanth deva சார். ஸோ அவர் வந்து ஜமைக்கன் ஸ்டைலில் வந்து சிக்கன் வந்து செஞ்சுருந்தார். அதில் வந்து நிறைய குறைகள் வந்து இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் தான் வந்து இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேஞ்சர் ஜோன் வந்தனால இப்போது கடைசியாக வந்து ஜோயாக்கும் ஸ்ரீகாந்த் தேவாக்கும் வந்து போட்டி நடக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து போட்டியில் வந்து என்ன டிஷ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு காடையை வந்து கொடுக்குறாங்க. காடை வச்சு சமைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டைமு. ஸோ இதில் வந்து குக் பண்ணி முடிச்ச உடனே ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து ஜோயா வந்து நல்லா பண்ணிடுறாங்க. ஸோ இவர் Srikanth deva வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இதுலேயும் வந்து சூப் மாதிரி ஏதோ வந்து பண்ணியிருந்தார். அதுவும் வந்து ஏதோ மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கமெண்ட்ஸ் வாங்கினார். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரையுமே வந்து நிற்க வச்சு அந்த ஒரு எலிமினேஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ Srikanth deva அவர்கள் வந்து இந்த வாரம் வெளியேற்றப்படுறார் அப்படின்னு சொல்லி Srikanth deva சார் வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றிருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து evicted இந்த வாரம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வந்து பெருசாக அவர் பண்ணது கிடையாது. ஸோ அவர் ஒரு தேவா சார் மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலியிலேருந்து இந்த ஷோக்கு வந்ததே வந்து பெரிய விஷயம். ஸோ அவர் வந்து சொன்னால் ரொம்ப ஒரு அவர் ஃபேஸ் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுச்சு. ஸோ ஜோயாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழுதுட்டாங்க. அப்போது Srikanth deva சார் சொல்லும் போது வந்து என் ஒய்ஃப் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஏன்னா அவங்க தான் வந்து ஃபுல்லாக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னார். ஸோ அவர் ரொம்ப செம எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன். ஸோ அவர் வெளியேறும் போது வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்செட் ஆனதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Srikanth deva சார் இந்த வாரம் குக் வித் கோமாளியிலேருந்து முதல் எவிக்ஷனாக வந்து வெளியே போயிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நடந்த ஒரு விஷயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Srikanth deva சாரோட eviction பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.